அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அமித்ஷாவை சந்திக்க உள்ள OPS OPS அவர்கள் அரசியலில் எந்த பக்கம் செல்வது என்று தெரியாமல் தொடர்ந்து திகைத்து வருகிறார். அவர் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறார் என தொடர்ந்து அண்ணாமலை கூறி வந்தாலும் கூட OPS அவர்கள் அரசியலில் அப்புறப்படுத்தப்படக்கூடிய நிலையில் தனித்து விடப்பட்டதாகவே கருதப்பட்டு வருகிறது. அவரது ஆதரவாளர்கள் தொடர்ச்சியாக மாற்றுக் கட்சியில் இணைந்து வருகிறார்கள். OPS மட்டுமே தற்பொழுது நிர்கதியாக இருந்து வருகிறார். ஓபிஎஸ்க்கு ஆதரவு கொடுத்து வந்த யாருமே தற்பொழுது அவரோடு இல்லை. அதற்கு காரணம் OPS தான். OPS இன்றளவும் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க முடியாமல் தொடர்ந்து அமைதி காத்து வருவதுதான் அவரது ஆதரவாளர்களினுடைய விரக்திக்கு காரணம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இனிமேலும் இவரோடு இருந்தால் நமது அரசியல் எதிர்காலம் சூனியமாகிவிடும் என அனைவரும் கிளம்பிவிட்டார்கள். ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் பெரும்பாலானவர்கள் கூறியது ஒன்று, அதிமுகவில் இணைய வேண்டும், அப்படி இல்லை என்றால் புதிய கட்சியை தொடங்க வேண்டும் என்பது. அதே சமயத்தில் OPS இதில் எதையுமே நிறைவேற்றவில்லை. தொடர்ந்து மேலும் கோவில் கோவிலாக சுற்றுவதையும் அவர் கைக்கொண்டிருந்தார். இதுதான் அவர்களது மிகப்பெரிய விரக்திக்கு காரணமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் NDA கூட்டணியில் இணைய ஓபிஎஸ்க்கு மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த மூன்று தொகுதிகளை பெற்றுக்கொண்டு OPS NDA கூட்டணிக்காக பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. ஆனால் OPS அவர்களோ, நான் கூட்டணியில் இணைய விரும்பவில்லை, அதற்கு பதிலாக அதிமுகவில் இணையதான் விரும்புகிறேன். இதுவரையிலும் எதிரும் புதிருமாக இருந்த டிடிவி தினகரன் மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைந்து பேசி என்னை கட்சியில் இணைத்துக் கொள்ள வேண்டும், டிடிவி தினகரன் கூறினால் எடப்பாடி பழனிசாமி கேட்பார் என்று கூறியிருந்தார். அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி இதற்கு வாய்ப்பே இல்லை என மறுத்துவிட்டார். மேலும் டெல்லி தலைமையோ ஓபிஎஸ்ஐ NDA கூட்டணிக்கு கொண்டு வந்தே ஆக வேண்டும் என காய் நகர்த்தி வருகிறது. அதே சமயத்தில் OPS எதிலும் ஆர்வம் காட்டாமல் தொடர்ந்து கோவில் குளங்களுக்கு சென்று வந்து கொண்டிருக்கிறார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ஓபிஎஸ்ஸினுடைய இறுதி நிலைப்பாடு என்ன என தெரிந்து கொள்ள அமித்ஷா அவர்கள் ஓபிஎஸ்ஐ டெல்லிக்கு அழைத்திருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதனிடையே திமுகவும் ஓபிஎஸ்ஐ தங்களது கூட்டணிக்கு கொண்டு வர தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. திமுக ஓபிஎஸ்க்கு மூன்று தொகுதிகளை வழங்க திட்டமிட்டிருப்பதாகவும் அந்த மூன்று தொகுதிகளில் அவரது மகன், அவர் மற்றும் ஒரு ஆதரவாளரை போட்டியிட வைத்துக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் OPS விரும்பினால் ராஜ்யசபா சீட்டையும் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் அவர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டாலும் சரி அல்லது தனி சின்னத்தில் போட்டியிட்டாலும் சரி, அது அவரது பாடு, எங்களது கூட்டணிக்கு வந்தால் போதும் என்ற மனநிலையில் திமுக இருக்கிறது. காரணம், ஓபிஎஸ்க்கு பின்னால் இருக்கக்கூடிய அவரது சமூக வாக்கு வங்கி. அதே சமயத்தில் தவெகவும் ஓபிஎஸ்ஐ அணுகி தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். நீங்கள் தவெக கட்சியில் இணைந்தாலும் சரி அல்லது தனி கட்சியை தொடங்கி எங்களோடு கூட்டணிக்கு வந்தாலும் சரி, நீங்கள் எங்களோடு வாருங்கள் என தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். OPS யாருக்குமே பதிலளிக்காமல் மௌனம் காத்து வருகிறார். இரண்டு நாட்களில் OPS டெல்லிக்கு செல்ல உள்ளதாகவும் அங்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோடு பேச்சுவார்த்தையை நடத்த உள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதன் பின்பு OPS தனது இறுதி முடிவை அறிவிக்கலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. தை மாதமே தை பிறந்தால் வழி பிறக்கும் என கூறியிருந்தார். அதாவது ஏதாவது ஒரு அறிவிப்பை OPS வெளியிடுவார் என அவரது ஆதரவாளர்கள் காத்திருந்தார்கள். ஆனால் எதையுமே அவர் அறிவிக்கவில்லை. அமித்ஷாவை சந்தித்த பின்பாவது OPS அறிவிப்பு வெளியிடுவார், அவரது இறுதி முடிவு என்ன என்பது அனைவருக்கும் தெரியும் என காத்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் ஓபிஎஸ்ஸின் மகனான ரவீந்திரநாத் குமார் அவர்களும் இந்த பயணத்தின் பொழுது இருப்பார் என்று கூறப்பட்டு வருகிறது. பாஜக ஒரு புதிய திட்டத்தை கையில் எடுத்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஒன்று, OPS NDA கூட்டணிக்காக பிரச்சாரம் செய்ய வேண்டும், அதிமுகவில் இணைவதற்கான சாத்தியமில்லை. அதற்கு பதிலாக NDA கூட்டணியில் இவர்கள் பிரச்சாரம் செய்தால் அவருக்கு ஆளுநர் பதவியை வழங்க தயாராக இருக்கிறோம். அவரது மகன் ரவீந்திரநாத் குமாருக்கு ராஜ்யசபா சீட் வழங்குகிறோம், அதை பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை அவர் கட்சியை அறிவிப்பதாக இருந்தால் அறிவிக்கட்டும், ஆறிலிருந்து ஏழு தொகுதிகளை வழங்குகிறோம். அவர் தனி சின்னத்தில் போட்டியிட்டாலும் சரி, அல்லது அவர் கூட்டணியில் உள்ள ஏதாவது ஒரு கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்டாலும் சரி, இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி கொடுக்க மறுக்கிறார். இந்த இரண்டில் ஒன்றை OPS ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என பாஜக தரப்பு தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறது. அதைத்தான் அண்ணாமலை அவர்களும் சமீபத்தில் கூறியிருந்தார். ஓபிஎஸ்ஐ யாரும் அணுகவில்லை, அவர் தனித்து விடப்பட்டு விட்டார் என்று கூறுவது தவறு, அவர் NDA கூட்டணியில் இருக்கிறார் என அண்ணாமலை கூறி வருவது இதன் வெளிப்பாடு என்று சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.